முதலில் உறுதிமொழி தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் மாட்டோம் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் இதுதான் ஒரே இலக்கு நன்றி இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று ஒன்றிய ஆட்சியாளர்களை நோக்கி கேட்கின்ற வகையில் திரண்டிருக்கக்கூடிய தமிழ் இனமே இந்த இனத்திற்காக இனிமே மிகு நம்ம தமிழ் மொழிக்காக தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஆபத்து வந்தால் வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று வீர முழக்கமிட்டு எந்த தியாகத்திற்கும் தயாராக இருக்கக்கூடிய திராவிட பட்டாளமே நம் இனத்தினுடைய நிலத்தின் மொழியின் நலத்தை கிடைக்கின்ற எதிரிகள் எவராக இருப்பினும் துணிவுடன் எதிர்கொள்ளும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வீர உடன்பிறப்புகளை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீது நம்பிக்கை வைத்து கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களை நீங்க எண்ணி பாருங்க மூன்று ஆண்டுல நம்ம மாநிலம் எந்த அளவிற்கு முன்னேறி இருக்கு அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க முந்தைய ஆட்சியாளர்களால் பத்தாண்டு காலம் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி வளைந்த முதுகோடு தமிழ்நாட்டின் உரிமைகளை டெல்லியின் காலடியில் அடகு வச்ச ஊர்ந்த அவலம் இதையெல்லாம் கண்டு பொறுக்காத மானமுள்ள தமிழினம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சிய அமைச்சாதான் நாடும் நாட்டு மக்களும் நிம்மதியாக இருக்க முடியும் சுயமரியாதை உணர்வோடு தலைமை வாழ முடியும்னு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றியை தந்து நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியை உருவாக்குனாங்க மக்களான நீங்க எங்க மேல வச்ச நம்பிக்கைய நாளும் காப்பாத்தி இந்தியாவே திரும்பி பார்க்கிற திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு வரோம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விடியல் பயணம் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் நான் முதல்வன் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு இதயம் காப்போம் பாதம் பாதுகாப்போம் முதல்வர் மருந்தகம் தோழி விடுதி கலைஞர் கனவு இல்ல திட்டம் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் ஊட்டச்சத்தை உறுதி செய்ய திட்டம்னு குழல் பள்ளி கல்லூரி மாணவர்கள் இளைஞர்கள் மகளிர் உழவர்கள் பாட்டாளிகள் தொழில் முனைவோர் முதியோர் எல்லா தரப்பு மக்களுக்குமான ஆட்சியை நடத்திட்டு வரோம் நம்ம மாநிலத்துடைய வளர்ச்சியை பற்றி உங்க முதலமைச்சரான நான் பெருமையாக சொல்றதை விட ஒன்றிய அரசே சொல்லிருக்கு ஒன்றிய அரசு வெளியிடுகிற எல்லா ஆய்வறிக்கைகளிலும் புள்ளி விவரங்களிலும் தமிழ்நாடு தான் முன்னணி மாநிலமாக இருக்கு அதனால தான் நம்முடைய திட்டங்களை பிற மாநிலங்களும் தங்களுடைய மாநிலங்களுக்கு எடுத்துட்டு போறாங்க தமிழ்நாடு வளர்ச்சி பாதைகளை மீண்டும் நடைபோடுது ஒரு மாநில அரசு சிறப்பாக செயல்பட்டு நாட்டுக்கே எடுத்துக்காட்டா இருக்குன்னா அந்த மாநிலத்துக்கு துணை நிற்க வேண்டிய ஒன்றிய அரசோட கடமை ஆனா ஒன்றிய பாஜக அரசு எப்படிப்பட்ட அரசா இருக்கு ஒரு மாநில அரசு சிறப்பாக செயல்பட்டு நாட்டுக்கே எடுத்துக்காட்டா இருக்குன்னா அந்த மாநிலத்துக்கு துணை நிற்க வேண்டிய ஒன்றிய அரசோட கடமை ஆனா ஒன்றிய பாஜக அரசு எப்படிப்பட்ட அரசா இருக்கு கொள்ளைப்புற வழியா தன்னுடைய வலதுசாரி அஜெண்டாவை செயல்படுத்த துணை நின்று அதிமுக ஆட்சி போயிடுச்ச அப்படிங்கிற கோபத்தோடும் மறுபடியும் தமிழ்நாடு தலைமிருந்து நடைபோடுதே என்ற பொறாமை உணர்வோடும் நம்முடைய செயல் திட்டங்களுக்கு திமுக அரசு தடையா இருக்க தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் காவல் அரணா இருக்கேன்னு என்ற எரிச்சலோடும் எப்படியெல்லாம் இடைஞ்சல் தர முடியுமோ எந்த வகையிலெல்லாம் தடை போட முடியுமோ எதையெல்லாம் செஞ்சு நம்மோட நிம்மதியை கெடுக்க முடியுமோ அதையெல்லாம் முன்வந்து செய்யறாங்க அதை சிறுமைப்படுத்த நினைக்கிறாங்க நம்மோட உரிமைகளை பறிக்கிறதையும் தமிழ்நாடு கொச்சைப்படுத்துறதையும் இருக்க முடியுமா ஆட்சி பொறுப்பில் சுகத்துக்காக ஒன்றிய அரசு கிட்ட பணிஞ்சி போற முதுகெலும்பு இல்லாத அடைமை கூட்டம் நாம் சுயமரியாதையும் இனமான உணர்வும் உள்ள திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிய அரசோட எதிரகத்துக்கு எதிராக போராடுகிற திமுக போராட்ட குணத்தை பார்க்க வேண்டிய நிலையை உருவாக்கி இருக்கிறாங்க இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லுங்கிற கண்டன பொதுக்கூட்டங்களை நாம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம் நம்மை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் சட்டமன்றம் நாடாளுமன்ற மக்கள் மன்றம்னு என்னைக்கு மக்களுக்கான குரலா ஒழிப்போம் வாதாடியும் போராடியும் நம்மளோட உரிமைகளை நிலைநாட்டுவோம் உறுதியேற்றுக் கொள்ளக்கூடிய கூட்டம் தான் இந்த மாபெரும் கூட்டம் இன்றைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய அவர்கள் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சமயத்தில் என்ன சொன்னார் டெல்லியிலிருந்து இந்தியா திட்டமிடுகிறது என்பது அகற்றப்பட்டு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் துணையோடு திட்டமிடுறதுதான் என்னுடைய இருக்கும்னு சொன்னார் நான் கேட்கிறேன் மோடி அவர்கள ஒரு காலத்தில் குஜராத் மாநிலத்துடைய முதலமைச்சராக இருந்த மாண்மிகு பிரதமர் மோடி அவர்களை கடந்த பத்தாண்டு காலத்தில் நீங்க சொன்னபடி மாநிலங்கள்கிட்ட நடந்துகிட்டு இருக்கீங்களா இல்லையே அதுக்கு மாறா உங்களுடைய செயல்பாடுகளும் உங்க அமைச்சரோட அணுகுமுறையும் எப்படி இருக்கு மாநிலங்களை எப்படி அழிக்கிறது எப்படி ஒழிக்கிறது மாநில உரிமைகளை எப்படி பறிக்கிறது எப்படி சிதைக்கிறதுன்னு சர்வாதிகார எண்ணமா தான் இருக்கு நான் பிரதமர் ஆனா மாநிலங்களுக்கு முக்கியத்துவம் தருவேன்னு சொன்னீங்களே அப்படி மாநிலங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கூட்டாட்சி ஜனநாயகத்துக்கு மதிப்பளிச்சு நீங்க செயல்படுத்தின செயல்கள் என்ன அதுதான் என்னுடைய ஒன்றிய அரசோட முக்கியத்துவம் எனக்கு சொன்னபடி வரி விதிப்பதில மாநிலங்களுக்கு உரிமை உண்டாம் வரி பகையாவது மாநிலங்களும் நியாயமாக நடந்து கொண்டீர்களா திட்டங்கள் அறிவிக்கிறது செயல்படுத்துவது இதிலையாவது மாநிலங்களை பாரபட்சமில்லாமல் பிள்ளாமல் நடத்துறீங்களா இல்லையே பிரச்சனை வரும்போது மாநில முதலமைச்சர்கள் அழைச்சு என்னைக்காவது நீங்க பேசி இருக்கீங்களா ஆலோசனை நடத்தி இருக்கீங்களா எதுவும் இல்லையே அது மட்டுமல்ல எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை பழிவாங்கிறது மட்டுமே பழிவாங்கக்கூடிய அரசியலை மட்டுமே நடத்திக்கிட்டு இருக்கீங்க என்பதற்கு எத்தனை ஆதாரங்களை இப்ப என்னால சொல்ல முடியும் இப்போ கூட எங்களுடைய தமிழ்நாட்டு ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கான இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு கோடி ரூபாய் நிதியை கொடுக்காம

நாங்க உழைச்சி வரிய செலுத்தின படத்தில் எங்களுக்கான நிதியை கொடுக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை லட்சம் கூட நலனுக்காக நிதியை விடுவிக்காம மிரட்டது நியாயமா நாற்பத்தி மூணு லட்சம் கூட நலனுக்காக நிதியை விடுவிக்காம மிரட்டது நியாயமா தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கலன்னு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறாங்க உண்மையிலே மக்களுக்கான மாணவர்களுக்கான திட்டமாக இருந்தா நாம அதை ஏன் எதிர்க்க போகிறோம் எல்லாரையும் கல்விக்குள் அழைச்சிக்கிட்டு வர திட்டமாக இருந்தா அதை வரவேற்போமே வரவேற்று பகிர்ந்திருப்போமே மகிழ்ச்சியோடு அதை நிறைவேற்றி இருப்போமே ஆனா தேசிய கல்விக் கொள்கை அப்படி பட்டு தான் கல்வியிலிருந்து மக்களை நீக்கம் செய்யறதுக்கான அத்தனை செயல் திட்டங்களையும் கொண்டதாகத்தான் இந்த கல்விக் கொள்கை இருக்கு அதனாலதான் தான் எதிர்க்க வேண்டியதாக இருக்கு தேசிய கல்விக் கொள்கையை நாம ஏன் எதிர்க்கிறோம்னு அதனுடைய வரைவு கொள்கையா வெளிப்படையாகவே கல்வியாளர்கள் கல்வியாளர்கள் அடங்கிய குழுவை அமைச்சு தெளிவான ஆய்வறிக்கையை நாம் வெளியிட்டோம் தேசிய கல்விக் கொள்கை என்பது கல்வி கொள்கை அல்ல அது காவிக் கொள்கை அது இந்தியாவை வளர்க்க உருவாக்கப்பட்ட கல்விக் கொள்கை அல்ல இந்தியை வளர்க்க கொண்டு வரப்பட்ட காவிக் கொள்கை இந்த கல்விக் கொள்கை தமிழ்நாட்டோட கல்வி வளர்ச்சியை மொத்தமா அழிச்சு தான் நாம் எதிர்க்கிறோம் சமூக நிதி எனப்படும் இடஒதுக்கீட்டை தேசிய கல்வி கொள்கை ஏற்கல பட்டியல பழங்குடியின இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தரக்கூடிய உதவி தொகையை இந்த கொள்கை மறுக்குது மூணு அஞ்சு ஆகிய வகுப்புகளை பொது தேர்வு வச்சு வடிகட்ட பார்க்கிறாங்க ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை செமஸ்டர் தேர்வு முறையை கொண்டு வர போறாங்க அதாவது ஆல் இந்தியா எக்ஸாம் நடத்துற மாதிரி உங்க மகனோ மகளோ பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு விருமண கல்லூரியில் போய் விருமண பாடத்தில் உடனே சேர முடியாது இப்போ மருத்துவக் கல்லூரியில் சேர நீட் தேர்வு வைக்கிற மாதிரி ஆர்ட்ஸ் காலேஜுக்கும் தேர்வு தான் எடுப்பாங்க அந்த தேர்வையும் கல்லூரி நடத்தாது தேசிய அளவில் தேர்வு ஏஜென்சி தான் நடத்தும் பத்தாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வர படிப்பை தொடர விரும்பாத மாணவர்கள் அவங்களாகவே வெளியேறலாம் இப்படி சொல்றத போன் விரட்டுறதுக்கு சமம் ஆறாம் வகுப்பு முதல் தொழிற்கல்வி என்ற பெயரால குலைக்கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்த போறாங்க குல தொழில ஜாதி தொழில தொடராம படிச்சு முன்னேற நினைக்கிறவங்களை மீண்டும் அதை நோக்கி தள்ள பாக்கிறாங்க இதையெல்லாம் பார்த்து தான் தேசிய கொள்கை ஏற்றுக்க மாட்டோம்னு ஆணித்தரமாக சொல்றோம் ஆறாம் வகுப்பு முதல் தொழில் கல்வி என்ற பெயரால குலைக்கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்த போறாங்க குல தொழில ஜாதி தொழில தொடராம படிச்சு முன்னேற நினைக்கிறவங்களை மீண்டும் அதை நோக்கி தள்ள பாக்கிறாங்க இதையெல்லாம் பார்த்து தான் தேசிய கொள்கை ஏற்றுக்க மாட்டோம் ஆணித்தரமாக சொல்றோம் தான் தர்மேந்திர பிரதான் என்ன சொல்லுகிறாரே ஏத்துக்கிட்டு இல்லைன்னா ரெண்டாயிரம் கோடி கிடையாது உடனே நான் சொன்ன இரண்டாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி தந்தாலும் ஏத்துக்க மாட்டோம் என்று ஸ்ட்ராங்கா நான் சொல்லிட்டேன் அந்த கோபத்தில் தான் அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க மேல கோபப்படுகிறார் நமக்கு ஜனநாயகத்தன்மை இல்லையாம் நாகரிகம் இல்லையாம் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய இனம் நம்முடைய தமிழ் இனம் உலகத்துக்கு யாது ஊரே யாவரும் கேளு என்ற பண்பாட்டை உருவாக்கி கொடுத்துச்சு அத்தகைய தமிழர்களுக்கு ஜனநாயகம் தெரியாதா நாகரிகம் தெரியாதா வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு இது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் மரம் பேசுகிற தமிழகத்துக்கு ஜனநாயகத்தை பற்றி வகுப்பு எடுக்காதீங்க நீங்கள் ரொம்ப ஹெட் மாஸ்டர் மாதிரி நாங்கள் என்னமோ ஸ்டூடெண்ட் மாதிரி எங்களுக்கு வகுப்பு எடுக்க வந்திருக்கிறீங்களா விடமாட்டோம் தமிழ்நாடு விடாமல் போராடுறத நீங்கள் தாங்கிக்க முடியாமல் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க சார்ந்தவங்க நாகரிகமற்ற ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தமிழ்நாட்டை ஏற்கனவே ஒடிசா மாநிலத்தில் தேர்தல் நடந்தப்போ மரியாதைக்குரிய நவீன் பட்நாயக் அவர்களின் செயலாளராக நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த ஒருவர் இருந்தார் தமிழ்நாட்டை சார்ந்த ஒருவர் இருந்தார் என்பதற்காக பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சரும் தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் கொச்சைப்படுத்துறாங்க ஜெகநாதர் கோயில் கருவூல சாவிய தமிழ்நாட்டுக்கு திருடிட்டு போயிட்டாங்க நாங்க ஆட்சிக்கு வந்ததும் அந்த கருவூல சாவி தொடர்பான விசாரணை அறிக்கைய பொதுவில் வெளியிடுவோம் அப்படின்னு பேசுனாங்களா இல்லையா ஜெகநாதர் கோயில் கருவூல சாவிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம் பிரதமர் உள்துறை செஞ்சது எவ்வளவு பெரிய அவதூறு அங்க ஆட்சி மாற்றம் நடந்து பாஜக ஆட்சிக்கு வந்து அஞ்சு மாசம் ஆச்சு கருவூல சாவி எங்கேன்னு ஒடிசா மாநிலத்தினுடைய எம்பி ஒருவர் நாடாளுமன்றத்தில் பேசி இருக்கிறார் தமிழர்களை திருடர் சொன்னதை உடனே வாபஸ் பெறுங்க எம்பி சொல்லி இருக்கிறார் இதை கேட்டு அவையில் வாய்மூடி மௌனம் சாதிச்சிருக்கிறாங்க இதுதான் அநாகரிகம் அநாகரிகம் பற்றி பேசுகிற தர்மேந்திரா பிரதான் அவர்களே எது நாகரிகம்னு உங்களால் சொல்ல முடியுமா எந்த மாநிலத்திலிருந்து வரிய வசூல் பண்ணிக்கிட்டு எங்களையே பட்டினி போறதுதான் நாகரிகமா தமிழ் பிடிக்கும் தமிழ் பேச முடியலன்னு சொல்லிக்கிட்ட தமிழுக்கு நிதி ஒதுக்காம சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்கிறது தான் நாகரிகமா தாய்மொழியை சமஸ்கிருதத்தை இந்திக்கும் இந்தியையும் திணிக்கிறது தான் அன்று மாலையே பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கிறதும் தமிழ்நாட்டில் பேரிடர் நடந்து ரெண்டு ஆண்டுகள் ஆன பிறகும் நாங்க கேட்டதுல ஒரு விழுக்காடு இந்திய கூட ஒதுக்காம இருக்கிறதா நாகரிகமா ஒரே ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனையை மட்டும் அறிவிச்சுட்டு ஏழு வருஷமாக அதை கட்டாம தான் நாகரிகமா நாகரிகத்தை பத்தி யார் பேசுறது அநாகரிகத்தின் அடையாளமே நீங்க தான் அநாகரிகத்தை அராஜகமாக பயன்படுத்துறது நீங்க தான் இந்தியக்கள் நிதி தரமாட்டேன்னு சொல்றதை விட அராஜகம் இருக்க முடியுமா தமிழ்நாட்டை சார்ந்தவங்களை தர்மேந்திர பிரதான் அரை மணி நேரத்துல மன்னிப்பு நம்ம தமிழ்நாட்டை எம்பிக்கள் இந்த போர்க்குணத்தை அவங்களா தாங்கிக் கொள்ள முடியல அதனால தான் தமிழ்நாட்டிலிருந்து வர உறுப்பினர் எண்ணிக்கையை குறைக்க சதி செய்கிறாங்க தொகுதி மறுசீரமைப்பு என கத்தி தென்னிந்தியாவுடைய தலைக்கு மேல தொங்கிக்கிட்டு இருக்கு இதனால தமிழ்நாடு கடுமையா பாதிக்கப்படுது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுல இப்போ முப்பத்தொன்பது மக்களவை தொகுதிகள் இருக்கு பாண்டிச்சேரி அது அது தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டில் ஒன்பது இதை குறைக்கிற அபாயம் நெருங்கிக்கிட்டு இருக்கு பொதுவா மக்கள் தொகை வச்சுதான் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்படுது மக்கள் தொகை குறைவா இருக்கிறதுனால நாடாளுமன்ற தொகுதி எண்ணிக்கையும் குறையும் தமிழ்நாடு மொத்தமா எட்டு மக்களவை இடங்களை இழக்கும்னு தெரியுது அதாவது இனி தமிழ்நாட்டுக்கு முப்பத்தி இல்லை இல்ல முப்பத்தோரு எம்பிக்கள் தான் நமக்கான பிரதிநிதித்துவம் குறைஞ்சு அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடைக்கும் வடமாநில குரல் நசுக்கப்படும் இது ஏதோ வெறும் உறுப்பினர் இணைக்க பத்திய கவலை மட்டும் இல்லை எனக்கு நமக்கு நம்ம மாநிலத்துடைய உரிமையை சார்ந்தது இதை வச்சு அனைத்து கட்சி கூட்டத்தை நாம் கூட்டணும் பாஜக நீங்களாக ஒரு நீங்களாக மற்ற கட்சிகள் எல்லாம் வருகை தந்து நம்மளுடைய கருத்துக்களுக்கு வலு சேர்த்தாங்க இது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை மட்டுமல்ல தென் மாநிலங்களின் பிரச்சனை சில மாநிலங்களும் இதனால் பாதிக்கப்படும் ஆகவே ஒன்று சேர்க்கிற முயற்சிகளை இறங்கி இருக்கிறோம் தென் மாநிலங்கள எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியாத பாஜக வட மாநிலங்கள பெறக்கூடிய அந்த வெற்றியை வச்சு ஆட்சியை தக்க வச்சுக்கிறான்னு பாக்குது தங்களுக்கு செல்வாக்கான மாநிலங்களுடைய எம்பிக்கள் எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டு பாக்குறாங்க இத திமுக தடுத்து நிறுத்தும் தென் மாநில கட்சி அனைத்தையும் சேர்த்துக் கொண்டு தடுப்போம் தொகுதி மறுசீரமைப்பில் மாநிலங்களை சேர்த்து நடவடிக்கை கர்நாடகா கேரளா ஒடிசா மேற்கு வங்கம் பஞ்சாப் ஆக ஏழு மாநிலங்கள் இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது கட்சிகளுக்கு நான் கடிதம் எழுதியிருக்கிறேன் நம்முடைய பிரதிநிதிகள் அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் நேரடியாக சென்று இந்த கடிதங்களை சம்பந்தப்பட்ட கொடுத்திருக்கிறார்கள் ரெண்டு நாட்களாக கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அது மட்டும் பிற மாநில முதலமைச்சர்களோடு நானே நேரடியாக தொலைபேசியில காலையில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறேன் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு அமைச்சர் ஒரு எம்பி அடங்கிய குழு சென்று கருத்தை எடுத்து சொல்றாங்க தொடர்ச்சியா சென்னையில் பல்வேறு மாநில கட்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டத்தை மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி நடத்த இருக்கிறோம் இந்திய நாட்டினுடைய கூட்டாட்சி அமைப்புக்கும் ஜனநாயக கொள்கைகளுக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துறதா தொகுதி மறுசீரமைப்பு இருக்கு முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் குரலையே ஒன்றிய அரசு ஏற்க மறுக்கிற நிலையில இந்த எண்ணிக்கை இன்னும் குறைஞ்சாலோ குறைக்கப்பட்டாலோ அது தமிழ்நாட்டுக்கு அநீதி ஆகிவிடும் பல்வேறு மாநில கட்சிகளும் எடுக்கிற முடிவின்படி அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நாம் எடுப்போம் நிதி தரமாட்டோம் அதிகாரத்தை பறிப்போம் இதை கேள்வி கேட்டால் தொகுதி எண்ணிக்கை குறைப்போம் என்ற அளவுக்கு இறைச்சதிகார ஆட்சியை நடத்திட்டு இருக்கக்கூடிய பாஜக உறுதியோடு சொல்றேன் பாஜக இந்த பாசிச நடவடிக்கைகளுக்கு நாம் எந்த காரணத்தை கொண்டும் உயிரே போனாலும் அடிபணிய மாட்டோம் பாஜகவின் பாசிச நடவடிக்கைகளை எதிராக ஒட்டுமொத்தமா இந்தியாவை திரட்டுவோம் பாஜகவின் ஆதிக்கவாதி சாதிக சிந்தனை நம்ம மக்களுடைய சமூக நிதியை மறுக்குது பாஜகவின் சர்வாதிகார சிந்தனை நம்மளை போன்ற மாநிலங்களோட சுயாட்சி தன்மையை நொறுக்குது பாஜகவுடைய மதவாத சிந்தனை இந்த நாட்டின் மதச்சார்பற்ற தன்மையை சிதைக்குது பாஜகவுடைய எதேச்சக எண்ணம் கூட்டாட்சி தத்துவத்தை ஒழிக்க பார்க்குது இத தடுக்கலனா பிறகு எப்பவுமே தடுக்க முடியாது சமூக நீதி மதச்சார்பின் கூட்டாட்சி இந்தியா மாநில சுயாட்சி கோட்பாடுகளின் கீழ் இந்தியாவை அணி திரட்டுவோம் அப்படி அணி இந்தியாவை காப்பாற்ற முடியும் தமிழ்நாடு போராடும் வெல்லும் என்ற போராட்டமானது இந்தியா முழுமைக்குமான போராட்டமாக மாறப்போகுது பிரதமர் மோடி அவர்களே உங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் இந்தியை வளர்க்கிறத விட இந்தியா வளர்க்க பாருங்க எத்தனை ஆயிரம் கோடி செலவழித்தாலும் சமஸ்கிருதத்தை வளர்க்க முடியாது மக்களால் பேசப்படாத மொழி மொழியை வளர்க்க கோடி கோடியாக குட்டி கூப்பிங்க உலகமெங்கும் பல நாடுகளில் அரசு அங்கீகாரத்தோடு மக்களால் பேசப்படுகிற எங்க தமிழ் மொழிக்கு வந்து செய்வீங்களா நாடு என்ன நிலையில் இருக்கு பிரதமர் அவர்கள ஜிடிபி நாட்டினுடைய உள்நாட்டு உற்பத்திய என்னவா வச்சிருக்கிறீங்க கடந்த அக்டோபர் டிசம்பர் ஆகிய மூன்றாவது புள்ளி எட்டு விழுக்காடா வளரணும் சொன்னாங்க ஆனா ரெண்டு விழுக்காடு தான் வந்திருக்கு இதுதான் உங்களுடைய வளர்ச்சி இந்தியாவா அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு சரிஞ்சு சரிஞ்சு படுபாதளத்துக்கு போகுது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நீங்க ஆட்சிக்கு வரும்போது அமெரிக்க டாலருக்கு இணையான இந்திய ரூபாயினுடைய மதிப்பு ஐம்பத்தி ரூபாய் நாற்பத்தி ஏழு பைசாவா இருந்துச்சு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு எண்பத்தி ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பது பைசா ஆயிடுச்சு இதுதான் இந்தியாவுக்கான வளர்ச்சியா அமெரிக்க பொருள்கள் மீது விதிக்கிற கூடுதல் வரியை குறைக்க இந்தியா ஒத்துக்கிட்டாங்கன்னு அந்த நாட்டினுடைய அதிபர் வெளிப்படையா பேட்டி அளிச்சிருக்கிறார் இது அவமானம் இல்லையா இந்தியாவுக்கு இருக்க மதிப்பு மரியாதை இதுதானா இந்தியாவுடைய மதிப்பை உயர்த்த நீங்க எடுத்த நடவடிக்கை என்ன ரெண்டு ஆண்டுகளா மணிப்பூர் பத்து எரியுது இருநூத்தி ஐம்பது பேர் பலியாக இருக்காங்க ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட வன்முறை நடந்திருக்கு இதை தடுக்க ஒரு சிறு திரும்ப கூட ஒன்றிய பதாக அரசு போடல நடவடிக்கை எடுக்கல நாங்க ஆட்சிக்கு வந்தா ஒரு மீனவரை கூட கைது செய்ய மாட்டாங்கன்னு சொன்னவர் யாரு மோடி அவருடைய பத்தாண்டுகள் ஆட்சியில மூவாயிரம் பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க கடந்த ஆண்டு மட்டும் ஐநூத்தி முப்பது பேர் மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க இந்த ஆண்டு இந்த ரெண்டு மாசத்துல நூற்றி முப்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க சின்ன நாடான இலங்கை கூட உங்களை மதிக்கலையே இதுதான் உங்களுடைய பரிதாபங்கள் தான் அதல பாதாளத்துக்கு இந்தியா இறங்கிக்கிட்டு இருக்கு இதை தடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் மாநில கட்சியாக இருந்தாலும் திமுகவுக்கு இருக்கு இந்தியாவில மக்களாட்சியை காக்கக்கூடிய முன்னணி பழையம் திராவிட முன்னேற்ற கழகம் துகளும் கண்ணா அவர்கள் சொன்னாரே நாடாளுமன்றம் தொடங்கினதிலிருந்து மீடியாவில பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டை பத்தி தான் எல்லா ஒன்றிய அமைச்சர்களும் பேசுறாங்க நான் அவங்களுக்கெல்லாம் சொல்லிக்கொள்ள விரும்புவது நீங்கள் நாள்தோறும் வசைபாடினாலும் தமிழ்நாடு தொடர்ந்து போராடும் தமிழ்நாடு இறுதி வரை போராடும் தமிழ்நாடு இறுதிகளை வெல்லும் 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 விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்